தமிழின முன்னோர்களில் மிகவும் பெருமைக்குரியவர், போற்றுதற்குரியவருமாக இருக்கிற கண்ணியமிக்க எங்கள் ஐயா காயிதே மில்லத் அவர்களுடைய பிறந்த நாள் 5ஆம் தேதி, ஜூன் 5ஆம் தேதி. அந்த தேதியில் எங்களுக்கு கூட்டம் நடத்த அனுமதி இல்லை, அதனால் இப்போ நடத்துகிறோம். எங்களுடைய மரபு வந்து எங்கள் மூதாதையர்களுடைய நினைவை போற்றுவது, அவர்கள் கொண்டிருந்த நோக்கத்தை ஏற்றுக்கொண்டு அதன் வழி நடப்பது தான் தமிழர் மரபு. இப்போ அந்த வழியில் கண்ணியமிக்க எங்கள் ஐயா காயிதே மில்லத் அவர்கள் இஸ்லாம் எங்கள் வழி, இன்பத் தமிழே எங்கள் மொழி என்று முழக்கத்தை முன்வைத்த ஒரு பெருந்தகை. அவருடைய பிறந்த நாளை வந்து நாங்கள் அவர் பேரப்பிள்ளைகள் பெருமையோடு கொண்டாடுறோம். அதுக்கான ஒரு கூட்டம் தான் இது. அவருடைய பெருமைகளை, அவருடைய வாழ்க்கையை எடுத்து அவர் எப்படியெல்லாம் எளிமை, நேர்மை, உண்மையுமாக இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக உழைத்து வாழ்ந்தார் என்பதை இந்த தலைமுறை பிள்ளைகளுக்கு கடத்தும் போது நம்ம தாத்தாவைப் போல, நம்ம ஐயாவைப் போல நாமும் வரணுங்கிற ஒரு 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 எண்ணம் உருவாகும். அதுதான் வரலாறு. அது வரலாற்றின் வழி நடக்காதனால தான் இந்த இனம் தடுமாறி போயிடுச்சு. அதனால எப்படிப்பட்ட தலைவர்கள் இருந்திருக்காங்க. சிங்காரவேலர், சிவானந்தம், அண்ணல் தங்கு, மறைமலையடிகள், திருவி கல்யாண சுந்தரனார், ம.பொ.சி, சி.ப. ஆதித்தனார், வ.உ. சிதம்பரனார், அயோத்திதாச பண்டிதர், ரெட்டமலை சீனிவாசன், பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர், பெருந்தலைவர் காமராஜர், பெருமகன் கக்கன், இப்படி எண்ணற்ற மா மேதைகள் இந்த மண்ணில் இருந்திருக்காங்க. அவர்கள் வழியில் வந்து நம்ம பயணிக்கணும். தனி மனித புகழ், தனி மனித அபிமானங்களை கொண்டு அரசியல் செய்கிறத ஒழிக்கணும். அதுதான் இங்கே முக்கியம். நல்ல தத்துவங்களை தலைமையேற்று நல்ல தலைவர்களின் பாதையில் பயணிக்கணும். அதை வந்து நாங்கள் தானே உரிமையோடும் அன்போடும் எங்கள் தம்பி தங்கைகள் கற்பிக்க முடியும். அதனால தான் இந்த வேலை.
இத்தனை தலைவர்களை பற்றியும் அடுத்த தலைமுறைக்கு அவருடைய பெருமைகளை கடத்தக்கூடிய முயற்சியில் நீங்கள் ஈடுபட்டிருக்கீங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த தமிழகத்தில் இப்போ தற்போதைய அரசியல் சூழலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இந்த மூன்று அணியாக பிரிவது.
இல்லை, இது வந்து அரசியலே இல்லை. நான் வந்து இந்த அரசியலில் இருந்து வெளியேறி வந்து ஒரு தூய அரசியல். அது அரசியல் என்பதே நான் என்னென்னு பார்க்குறேன்னா அது ஒரு வாழ்வியல். அப்படி என்னை மக்களுக்கு கற்பிக்கவே படலை. இது வாழ்க ஒழிகங்கிறது, கையை கட்டுவது, காலில் விழுவது, பதவிக்காக எதையும் செய்வது, அதிகாரத்துக்காக அடித்து கொள்வது, அதல்ல அரசியல். அரசியல் என்பது முழுக்க முழுக்க மக்களுக்கு செய்யப்படுகிற சேவைதான் என்று பெருந்தலைவர் காமராஜர் கற்பிக்கிறாங்க. எங்கள் தலைவர் வந்து அரசியல் என்பது அதிகாரத்தை செலுத்துகிற விவகாரம் அல்ல, மக்களின் மீது அதிகாரத்தை செலுத்துகிறது அல்ல, மக்களுக்கு ஆற்றப்படுகிற தொண்டுங்கிறாரு. நாங்கள் இந்த தலைவர்கள் வழியில் பயணிக்கிற இந்த தலைமுறை பிள்ளைகள் நாங்கள் ஒரு புரிதலுக்கு வர்றோம். அரசியல் என்பது அனைத்து உயிர்களுக்குமான தேவையும் அதை நிறைவு செய்யும் சேவையும் தான் என்ற புரிதலுக்கு வரோம். இப்போ அந்த அடிப்படையில் இங்கே அரசியல் என்பது அப்படி இல்லை. உலகெங்கும் வந்து உரிமை இழந்தவன், அடிமையாக இருந்தவன் வந்து உரிமையை பெறுவதற்கு அரசியல் செய்தான். நாங்கள் உரிமை இழந்த அடிமையாக வாழ்வதற்கு அரசியல் செய்து கொண்டிருக்கோம். அதை நான் வெறுக்கிறேன். இது அரசியலே இல்லை, இது ஒரு அக்கிரமம், அநியாயம். இது வாக்கு செலுத்தின மக்களுக்கு செய்கிற பச்சை துரோகம்.
தொடர்ச்சியாக உங்களிடம் பல தரப்பிலிருந்தும் ஒரு கேள்வி முன்வைக்கப்படுற என்ன கேள்வினா, யார் தமிழர்கள் அப்படின்னு சொல்லி சீமான் வரையறுக்கிறார் அப்படின்னு சொல்கிற கேள்வி. என்னோட கேள்வி என்னன்னா, இந்த கேள்வியை ஏன் உங்ககிட்ட கேட்குறாங்க, எல்லாருமே ஏன் இந்த கேள்வி கேட்குறாங்க, அப்படி யார் தமிழர்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் யாரை வரையறுக்கிறீங்க? இந்த கேள்வி தொடர்ச்சியாக உங்களோட முன்வை
இல்லை, தமிழர்கள் யார் என்று தமிழர்களுக்கு தெரியும், தமிழர்களுடைய எதிரிகளுக்கு தெரியும். இப்போ 20 பேரை காட்டுக்குள்ளே சுட்டு போட்டான்ல ஆந்திராவில், அவனுக்கு தெரியுது தமிழன்னு. லட்சக்கணக்காக என் மக்களை கொன்று போட்டான்ல சிங்களன், அவனுக்கு தெரியுது யார் யார் தமிழன்ட்டு. 840 பேருக்கு மேலே இந்திய கடலுக்குள்ளே சுட்டு போட்டான்ல சிங்களன், அவனுக்கு தெரியுது தமிழன்ட்டு, யார் யார் தமிழன்ட்டு. இப்போ இந்த கேள்வியை கேட்குற எவனுமே தமிழன் என்கிட்ட கேட்கலையே. அப்போ அது வந்து அது வெட்டி பேச்சு. அதான் ஒரு இது இந்து அப்படிங்கிறது எப்படி வடிவமைக்கப்படுது? இந்த நாடு இந்தியாங்கிற நாடு இருந்ததில்லை, உருவாக்கப்பட்டது. இதை வந்து 600 சமஸ்தானங்களை இணைத்து ஒரு நாடாக உருவாக்குறாங்க. உருவாக்குனது வெள்ளைக்காரன் இந்தியாங்கிற நாட்டை. அப்போ இந்துங்கிற மதம் பெரிய மக்கள் தொகை, இது எப்படி கணக்கிடுறதுன்னு பார்க்குறான். எவன் பார்சி இல்லையோ, எவன் ஆங்கிலோ இந்தியன் இல்லையோ, எவன் கிறிஸ்தவன் இல்லையோ, எவன் இஸ்லாமிய இல்லையோ, அவனெல்லாம் இந்துன்னு சட்டம் ஏற்றா வெள்ளைக்கார ராணி. சட்டப்படி சைவமாக இருந்த நாங்களும் இந்துவாயிட்டோம். சீக்கியன் தனி மதம், அவனும் இந்து. பௌத்தன் தனி மதம், அவனும் இந்து. உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். சமணன் தனி மதம், அவனும் இந்து சட்டப்படி. ஆனால் அந்த மாதிரி தான் எவனவன் பார்சி இல்லையோ, எவன் இஸ்லாம் இல்லையோ, கிறிஸ்தவன் இல்லையங்கிற மாதிரி எவன் இங்கே தெலுங்கர் இல்லையோ, மலையாளி இல்லையோ, கன்னடம் இல்லையோ, துளுவர் இல்லையோ, பீகாரின் இல்லையோ, போஜ்பூர் இல்லையோ, குஜராத் இல்லையோ, மராட்டியன் இல்லையோ, எவன் ஆங்கிலோ இந்தியன் இல்லையோ, எவன் பார்சி இல்லையோ, விளங்குதா, எவன் ஆப்பிரிக்கன் இல்லையோ, எவன் மங்கோலியன் இல்லையோ, இப்படியே சொல்லிக்கொண்டே வந்தீங்கன்னா எவனெல்லாம் இது இல்லையோ அவனெல்லாம் தமிழன். அதுக்கு ஒரு 6 மணி நேரம் அவன் சொல்லிட்டு வர்றதுக்கு பரவாயில்லையா? இது நக்கல் அடிக்கிறானுங்க, நக்கல் அடிக்கிறாங்க, கிண்டல் அடிக்கிறாங்க. யார் யார் தமிழன்? நாங்கள் திராவிடர்கள் அப்படின்னாங்கல்ல, யார் யார் திராவிடன்? ஏன் இந்த கேள்வி எவனுமே கேட்கல? தெலுங்கு தேசம் என்று என்.டி. ராமராவ் கட்சி ஆரம்பிச்சார்ல, யார் யாரெல்லாம் தெலுங்கர் அப்படி ஏன் கேட்கல? நாங்கள் தமிழ் தேசம் பேசுனா யார் யார் தமிழர்? அதுதான் அது வந்து திமிரு, திமிரின் உச்சம். நீண்ட காலமாக இங்கே பாதுகாப்பாக வாழ்ந்து பதவி அனுபவிச்சு கொளுத்த திமிரில் இந்த மண்ணின் பிள்ளைகளை நக்கல் அடிக்கிறது, கேலி பண்ணுறது, கிண்டல் அடிக்கிறது, எகத்தாளம் பேசுறது. யார் யார் தமிழன்னா இதெல்லாம் என்ன கேள்வி இது? எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனை, இங்கு பிறப்பினும் அயலான் அயலானேங்கிறாரு எங்கள் புரட்சி பாவலர். அதுதான் உண்மை. அது அது வந்து நாங்கள் பேசுறது வந்து இனத்தின் உரிமை என்பதை காயம்பட்டவனுக்கு தெரியும். எங்கெங்கெல்லாம் தேசிய இனம் ஒடுக்கப்படுதோ ஐரோம் சர்மிளாட்ட கேளுங்க, நான் சொல்றது சரி. என் சகோதரன் யாசின் மாலிகிட்ட கேளுங்க, அண்ணன் பேசுறது சரிம்பா. புரியுதா? நீங்கள் அப்படி தான் நீங்கள் பார்க்கணும். என் சகோதரன் சுபாஷ் சந்திரான்னு கர்நாடகாவில் இருக்கான் பேராசிரியர், அவன்கிட்ட கேளுங்க, எங்கள் அண்ணன் பேசுகிறது சரிம்பா. சுரேஷ்ன்னு ஒரு பெரிய பேராசிரியர் இருக்கார் கேரளாவில், அவர் எனக்கு கர்நாடக கடல் வந்து வாக்கிட்டார், அவர்கிட்ட கேளுங்க, இல்லை தம்பி சீமான் பேசுகிறது சரிம்பார். ஒவ்வொரு தேசிய இனங்கள்லையும் கேளுங்க. ஜக்மோகன் சிங் இருக்கார் பீகாரில், பஞ்சாபில், அவர்கிட்ட கேளுங்க, இல்லை என் தம்பி சீமான் கேட்குறது நியாயம்தான் பார். ஏன்னா வழிபட்ட மக்களுக்கு தான் வழி தெரியும்.
இறுதியாக ஒரு கேள்வி. தற்போது இருக்கக்கூடிய அரசியல் சூழலை பலரும் விமர்சிச்சுட்டு வராங்க. அதில் குறிப்பாக எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலினும் இந்த ஆட்சி விரைவில் கவிழ்ந்து விடும் அப்படின்னு சொல்றாரு. சட்டப்பேரவை கூடுவதற்கு முன்னே கவிழ்ந்து விடும் அப்படின்றாரு. இதில் உங்களோட ஒரு அரசியல் கட்சி தலைவராக உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, அவர் சொல்கிறது அதுபோல் சூழல்கள் இருக்குங்கிறதுனால சொல்கிறாரு. எனக்கு வந்து அப்படி தோணலை. ஏன்னா இப்போ ஆட்சி வந்து அதிமுக ஆட்சி இல்லை, பாரதிய ஜனதா ஆட்சி தான் நடக்குது. இப்போ ஆட்சியை கலைச்சிட்டு தேர்தல் வச்சா பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வர முடியாது, வேற ஒரு கட்சி தான் வரப்போகுது. அப்படின்னா அதுக்காக இவங்க இவ்வளோ வேலை செய்யலை. இந்த அதிகாரத்தையே அவங்க தான் பயன்படுத்தி கொண்டு இயக்கி கொண்டிருக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா சூரஜுங்கிற மாணவனை அடித்தவங்க மேலே எந்த நடவடிக்கை எடுக்கலை. மெழுகுவர்த்தி ஏற்றி மெரினா கடற்கரையில் நின்னவங்க மேலே குண்டாசு பாயுது, குண்டாசா போய் அடித்தவர் மேலே பாயலைன்னா அதிகாரம் யாரோடதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிற முடியும். இப்போ எங்களுக்கு இந்த கூட்டம் நடத்த நெருக்கடி, கொடிகட்ட நெருக்கடியெல்லாம் கொடுக்குதுன்னா அரசு யாரோடதுன்னு தெரியுது. அப்போ அதனால இந்த ஆளு அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு தங்களுக்கு எதிரானவர்களை அடக்கி ஒடுக்குவதற்கும் தங்களுக்கு ஆதரவானவர்களை வளர்த்து மேலே ஏற்றுவதற்கும் இதை பயன்படுத்தி கொள்ளும் பாரதிய ஜனதா. எனக்கு தெரிஞ்சு குடியரசுத் தேர்தல் தலைவர் தேர்தல் முடிஞ்ச பிறகு 2019 நடக்கிற பாராளுமன்ற தேர்தல் போது சட்டசபைக்கும் பாராளுமன்றத்துக்கும் ஒன்றா தேர்தல் நடத்தும் அப்படின்னு அதான் என்னுடைய கருத்து. அது வரைக்கும் கலைச்சி விடாது, கலையவும் விடாது.